நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது இரந்து உண்பது யார், அதாவது பிச்சைக்காரர் யார் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அடியேன் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த தளத்தை பயன்படுத்த என்று அடிக்கடி சொல்வதுண்டு. அந்த வகையில் எனக்கு கிடைத்த ஒரு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனது அலுவலகத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து வருஷமாக ஒரு பெரியவர் வாரம் ஒரு முறை வருவார். வந்து கேட்பார். அவரை பார்த்த உடனே ஒரு ஒரு தொகை கொடுத்து அனுப்புவோம். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வந்து காவியோடு அணிந்திருப்பார், கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார். ஒரு சிறிய மூட்டை எப்பவும் தோளில் இருக்கும். உணவு கிடைத்தால் ஒவ்வொரு வீடாக சென்று கேட்பார் கேட்பார் உணவு கிடைத்தால் வாங்கி சாப்பிடுவார். சில நேரங்கள் பணம் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார். அவருக்கென்று ஒரு பெரிய இல்லை, குடியிருப்பு எது இல்லை. அடியேன் சமீபத்தில் அவரை பார்த்தவுடன் கேட்க வேண்டும் என்று தோன்றியது. ஐயா, உங்களுக்கு ஜாதகம் இருக்கிறதா என்று கேட்டேன். அவர் இருக்கிறது, ஆனால் ஜாதகம் இல்லை, எனக்கு பிறந்த தேதி மாதம் கிழமை அனைத்தும் தெரியும்னு சொன்னார். சொல்லுங்க ஐயா பார்க்கலாம் என்று சொன்னதுக்கு, சர்வசித்து வருஷம் தை மாதம் மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு மேலே பிறந்தேன்னு சொன்னார்.
அவர் ஜாதகத்தை கட்டம் போட்டு பார்த்தா அவர் இருக்க சொல்ல அப்படியே போயிருக்கார். இவர் அவர் சொன்ன அனுபவம் சொன்னார், எனக்கு திருமணம் முடிஞ்சு மூன்று குழந்தைங்க இருக்கிறாங்க, எனக்கு மணி மனைவி சரியாக அமையலை, மனைவி வந்து குடும்பக்காரியாக அமைஞ்சிட்டான், ரெண்டாவது குழந்தைகள் அம்மா பேச்சு கேட்குற குழந்தையா போயிடுச்சு, நான் வீட்டை விட்டு வெளியே வந்து இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறார். இருபத்தஞ்சி வருஷம் ஆகிவிட்டது. வயசு அவருக்கு வந்து இப்போ எழுபத்தாறு வயசு முடிய போகுது இந்த மாதத்தில். வீட்டை விட்டு வெளியே வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறார். இதுவரை சொந்த திரும்பலை, இவர் இருக்காருன்னு கூட கேட்டுக்கல. இவருடைய நோக்கம் மூணே நோக்கம்தான்: உணவு வாங்குவது, சாப்பிடுவது, சிலர் கொடுக்கக்கூடிய ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கி சேர்த்தி வச்சு கோயிலுக்கு போகிறது. ஒரே இடத்துல உட்காந்து இவரால் எதுவும் வாங்க முடியாது, செய்யலை, சுற்றிக்கிட்டே இருப்பார். அதிகம் இவர் விரும்புகிறது வந்து திருவண்ணாமலை போவார். அடிக்கடி போகிறது திருவண்ணாமலை போகிறது ஒரு பழக்கம் சொன்னார். இவருடைய ஜாதகத்தில் எப்படி கிரகம் இருந்தால் மனைவி விட்டு பிரிஞ்சு, குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு, யாசகம் வாங்கி சாப்பிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல தூங்கி எந்திரிச்சு கோயில் வள சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்பதை அவர் ஜாதகத்தை பார்ப்போம். இவர் இது மாதிரி இறந்து உண்பதற்கு என்ன காரணம், அதற்கு ஏதாவது பாடல் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. அந்த பாடல் பார்ப்போம். அதற்கு முதல் ஒரு ஜாதகத்தை ஸ்க்ரீனில் பாருங்கள். பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இது ஆண் ஜாதகம் தான். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பதினொன்று பத்து ஏஎம், பதினொன்று பத்து ஏஎம். ஒரு பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, புனபோஸ்தில் ப சாரி புரட்டாதியில் பிறந்திருக்கார். புரட்டா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், கும்பராசி, லக்கணம் வந்து மீன லக்கணம். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான், லக்கணத்துக்கு ஐந்து க கடகத்தில் வந்து சனி பகவான் வக்கரம், லக்கணத்துக்கு ஆறில் செவ்வாய் அவர் வக்கரம், லக்கணத்துக்கு எட்டில் கேது, லக்கணத்துக்கு ஒன்பதில் குரு பகவான், லக்கணத்துக்கு பதினொன்றில் மகரத்தில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு பன்னெண்டில் சுக்கிரன் சந்திரன். இவர் பிறக்கும்போது குரு திசை ஒம்பது வருஷம் எட்டு மாதம் இருபத்தஞ்சி நாள். இப்போ கரண்ட்டில் வந்து சனி திசை சூரிய திசையில் சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் பாருங்கள், ஒரு அருமையான பாடல் ஜாதக பாரிஜாதத்தில் நாற்பத்தி அஞ்சாவது பாடல். வாக்குனு குடையோன் பாவருடன் கூடி தேக்கிய இரண்டு நிற்க தினமும் சொரடுப்பான், தாக்கிய இரண்டு நாதன் நீசாங்கேசம் ஏற தூக்கிய சட்டியால் பிச்சை எடுப்பான்னு பாட்டு, பிச்சை தான் எடுப்பான்னு பாட்டு. இது பாட்டுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் எட்டில் அதிகமான பாவல் இருந்து இருந்தாலும் இரண்டாம் அதிபதி பாவரை கூடினாலும் அந்த ஜாதனுக்கு தினமும் இறந்து வாழ்வான், இருந்தால் யாசகம் வாங்கி வாழ்வான். இவர் பாரு, ரெண்டில் ராகு பகவான் இருக்கார், ரெண்டாம் இடத்துக்கு கேது பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்து சனி பகவான் பார்க்குறாரு. மொத்தம் ரெண்டாம் இடத்துல மூணு பாவர், எந்த சுபரும் பார்க்கல. இரண்டாம் இடத்தில் எந்த சுபரும் பார்க்கல. ராகு இருந்து கேது பார்த்து வக்கர சனி பகவான் பார்க்குறார். அது மட்டுமா, இரண்டாம் இடத்து அதிபதி பாருங்க, அவர் வந்து ஆறில் மறைந்து அவரையும் கேது பார்த்து அவர் சனி பகவானும் பார்த்துறாரு. இப்போ ஜாதருக்கு சனி பகவானும் சந்திரனும் பரிவர்த்தனை பரிவர்த்தனை எப்படின்னா சனி தூக்கி அங்கே போட்டோமா அவரும் பார்த்துருவார். அப்போ இரண்டாம் இடத்த அதிபதி ஆறு எட்டில் பறஞ்சு சனி செவ்வாய் ராகு பார்த்து சனி செவ்வாய் சனி ராகு இது பார்த்துட்டா அவங்களும் யாசகம் பண்ணி வாழ்வாங்க. அது மட்டும் போதுமா என்றால் பத்தாது. துணையில் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதத்திலுமே ஒரு ஜாதத்துக்கு லக்கணாதிபதி பலமாக இருக்கணும். இவர் லக்கணாதிபதி ஒம்பது இருக்கார், குரு பகவான் லக்கணத்துக்கு ஒம்பது இருக்கார், குற்றம் ஒன்றும் இல்லை. ஆனால் வீடு தந்தவர் செவ்வாய் ஆறில் மறைவு வக்கரம் பெற்றிருக்கிறார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் என்று சொல்லக்கூடிய கிரகம் லக்கண குரு குரு பகவான் லக்கணத்துக்கு ஒன்பதில் அமர்ந்தாலும் அது அவர் வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஆறில் மறைந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்களா, குரு பகவான் வந்து கேட்ட மூணாம் பாதத்தில் இருக்கார். அவர் நின்ற சாரநாதன் பார்த்தீங்களா கேட்டை, அதாவது குருபகவான் நின்ற வீட்டு சாரநாதன் கேட்டை புதன், அவர் பார்த்தீங்களா அமசிலிருந்து நீச்சமாக இருக்கார். அவர் உத்திராட நாலாம் பாதத்திலிருந்து நீச்சமாக இருக்கார். அப்போ வீடு கொடுத்தவரும் வக்கரம், சாரம் கொடுத்தவரும் நீச்சம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதி நல்ல இடங்கள் இருந்துவிட்டால் கூட இன்று இன்றைய ஜோ இன்றைய பிரபல ஜோதிடரில் வந்து பார்த்தீங்களா சாரம் பார்க்க வேண்டியதில்லை என்று சொல்கிற கருத்து உண்டு. ஆனால் அவசியம் சாரம் பார்க்க வேண்டும். லக்கணாதி நின்ற வீட்டதிபதி ஆறு எட்டு பேரில் மறைந்தாலும் சாரம் கொடுத்தவர் நீசம் அஸ்த வக்கரம் அடைந்தாலும் அந்த ஜாதர் யோகமில்லா ஜாதகமே. அது ஒரு அற்புதம் விதி. லக்கணாதிபதி பலம் இழந்து விடுகிறார். ஸ்தான பலம் பெற்றாலும் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் பலவீனமடைந்ததால் லக்கணம் பலம் இழக்கிறது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் தனாதிபதி, பாக்கியாதிபதி, அடுத்தபடியாக வந்து பஞ்சமாதிபதி, இந்த மூவரும் ஒரு ஜாதகனுக்கு மகா தனயோகம் தரக்கூடிய அமைப்பு. இரண்டு ஒன்பது ஐந்து பதினொன்று இவங்களாம் பலமாக இருந்தால் அஞ்சாதன் செல்வந்தன், தரித்திரம் இல்லாதவன் என்று பாட்டு. இவருக்கு பாருங்க, தனாதிபதி ஆறில் மறைவு, பாக்கியாதிபதி செவ்வாய் அவரும் ஆறில் மறைவு ப்ளஸ் வக்கரம். அடுத்து பாருங்க, பஞ்சமாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் அவர் பன்னெண்டில் மறைவு, பஞ்சமாதிபதி பன்னெண்டில் மறைவு.
லாபாதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் பரிவர்த்தனை தூக்கி போட்டோமா அவரு பன்னெண்டில் மறைவு. அப்போ ஒரு ஜாதகத்தில் தனபாக்கி தரக்கூடிய நான்கு கிரகங்கள் தனாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி நால்வரும் பலம் இழந்தால் அதுவும் தரித்திர ஜாதகமே, யோகமில்லா ஜாதகமே. அப்போ லக்னாதி பலம் இழந்தது ஒரு ஒரு விதி. இப்போ சொன்ன நான்கு வரும் பலம் இழந்தது ஒரு ரெண்டாவது விதி. மூணாவது பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஐந்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை பெறக்கூடாது. பரிவர்த்தனை பெற்றால் மக்களால் துன்பம். ஜாதகனுக்கு மூணு ஜாருக்கு மூன்று ஆண் குழந்தை இருக்காங்க. ஆனால் எந்த குழந்தையும் இவர் கவனிக்கலை. காரணம், பஞ்சமாதிபதி பாண்டில் மறைவு, பன்னெண்டாம் அதிபதி அஞ்சில், ரெண்டு பரிவர்த்தனை. அது சிறப்பில்லாத பரிவர்த்தனையாக போயிடும். ஒன்று. அடுத்தபடி பாருங்கள், மனைவி ஜாதகத்தில் பார்த்தா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், அவர் வந்து ஆறாம் அதியை கூடி பன்னெண்டாம் அதிபதி பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒரு ஜாதகத்தில், ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதிக்கு ஆறாம் அதிபதி தொடர்பும் பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு வந்துட்டால் அந்த ஜாதகன் அந்த ஜாதகனுக்கு ஏற்ற மனைவி அமைய மாட்டான். மனைவி ஒன்று வில்லியாகவோ அடங்காத கலத்தரமாகவோ அல்லது கணவனை எதிர்த்து பேசக்கூடிய கொடுமை செய்யக்கூடிய மனைவி அமைகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். இந்த ஜாதகருடைய மனைவி அவரே சொன்ன வாக்கு மூலம் அவள் என்ன அடிக்கடி சொல்ல வாசகம், நீ எங்கேயாவது ஓடி போயிரு, என் முகத்தில் முழிக்காத, எங்கேயாவது போய் இறந்து போயிரு என்று அடிக்கடி தினமும் சொல்லுவாங்களாம். அதனால் வெளியே வந்தவர் தான். ஆனால் இவருக்கு அவமானம் இருந்தாலும் குடும்பத்தை பிரித்தாலும் மனைவி பிரிஞ்சாலும் இன்னும் ஆயுளோடு இருக்கிறார். இவருக்கு தற்கொலை செய்து கொள்ள எண்ணம் வந்ததா என்ற ஒரு கே அடியன் கேட்டேன். அதற்கு அந்த எண்ணம் வரவில்லை என்று சொன்னார். அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்களா, லக்கணத்தை குரு பார்ப்பதால், லக்கணத்தை லக்கணாதியை பார்ப்பதால் அவர் சொல்லும் கருத்து, இறைவன் கொடுத்த உயிரை அவரே எடுத்துக்கொள்ளட்டும், நானாக ஒரு காலத்தில் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார். இவர் அடிக்கடி லக்கணாதி ஒம்போது இருப்பதனால அடிக்கடி ஆலயம் செல்வது, சிவனை வழிபடுவது இவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. அடியேன் சொன்னேன், சிவன் வழிபாடு என்பது உங்களுக்கு சிறப்பு குறைவுதான் என்று சொன்னதற்கு எனக்கு என்ன எந்த பலனும் இல்லை, அவர் கும்பிட்டால் எனக்கு பற்று, நான் செஞ்ச பாவங்கள் முன்னோ பெரிய முன்ன முன்ஜென்மம் செஞ்ச பாவம் குறையட்டும், என்ன பாவம் செய்தனோ தெரியல, இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன், நான் சிவனையும் காலை பிடிச்சி சிவனையும் கே போய் சேர்ந்துறேன் என்று சொன்னார். ஆக ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி பலமிழந்து, தனாதிபதி பலமிழந்து, பாக்கியாதிபதி பலமிழந்து, பஞ்சமாதிபதி பலமிழந்து, லாபாதி பலமிழந்து இழந்துவிட்டால் அந்த ஜாதகனுக்கு யோகம் எங்கிருந்து கிடைக்கும்?
தரித்திரம் வாழ்வதற்கும் யாசகம் வாழ்வதற்கும் க அடுத்த கையேந்தி வாழ்வதற்கும் தலையில் எழுத்து வந்துவிடுகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் எக்காரணம் கொண்டும் யோக ஜாதகமா பாவ ஜாதகமா என்று கண்டுபிடிப்பதற்கு இந்த ஐந்து விஷயங்கள் அவசியம் பார்க்க வேண்டும். தனாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி, லக்கணாதிபதி இந்த ஐவரும் பலம் இழந்தால் அந்த ஜாதகர் யோகமில்லா ஜாதகம் என்று முடிவுக்கு வந்துவிடலாம். அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகர் எந்த விதமான யோகத்தையும் அனுபவிக்கவில்லை. இளமையில் திருமணம் நடந்தது, மூன்று குழந்தை பிறந்தது, அவ்வளவுதான். பெரிய அதாவது ஆரம்பத்தில் தொழில் செய்திருக்கிறார், தொழில் வெற்றி பெற முடியவில்லை, தொழிலும் வெற்றி பெற முடியவில்லை ஆரம்பத்தில். அதாவது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரலாம் வந்திருக்கார். ஆனால் ஐம்பது வயசுக்கு மேலே வெளியே வந்தவர் தான், இன்னும் போகலை. சொந்த ஊர், எந்த ஊர், எங்கே உறவுன்னு யாரும் யாருக்கும் இதுவரை தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதை சொல்ல விரும்பவில்லை, போக போகிறதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இவருக்கு திருவண்ணாமலை பயணம், சிவன் வழிபாடு வந்து தொடர்ந்து ஒரு பத்து ஒரு கொஞ்சம் குறிப்பிட்டதோ கிடைச்சா போயிடுவார், மீண்டும் அப்படியே வருவார். இவர் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறார், ஒரு இடத்துல தங்கிறது இல்லை. அவருடைய ஜாதகம் அப்படி அமைந்து விட்டது என்று கூறி மீண்டும் அடுத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.